Friends, welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா கடி ஜோக் தான் பார்க்க போறோம். ஒருத்தன் வந்து பேங்க்ல போய் பணம் எடுக்க போனானா ஷாக் அடிச்சிருச்சான். ஏன் சொல்லுங்க? நான் ஃபைவ் கவுண்ட் பண்ணக்குள்ள சொல்லுங்க. One two three four five. யோசிச்சிங்களா? ஏன்னா அது கரண்ட் அக்கௌண்டா. அடுத்த கடி ஜோக் பார்த்துடலாம். எல்லா ஸ்டேஜ்லேயும் வந்து டான்ஸ் ஆடலாம், ஆனால் ஒரு ஸ்டேஜில் மட்டும் டான்ஸ் ஆட முடியாது. அது எந்த ஸ்டேஜ்? யோசிச்சு பாருங்க. One two three four five, coma stage. கோழி ஏன் முட்டை போடுதுன்னு தெரியுமா? யோசிச்சு பாருங்க. ஏன்னா அதுக்கு ஒன் டூ த்ரீ தெரியாதான், அதான் முட்டை போடுது. ஒரு மாதத்துல எத்தனை நாள் இருக்கு சொல்லுங்க பாப்போம். நல்லா யோசிச்சு பாருங்க. சொல்லட்டுமா? நாலு, பதினாலு, இருபத்தி நாலு. நான் எத்தனை நாள் இருக்குன்னு தான் உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்டேன். கரெக்ட் தானே ஆன்சர்? தண்ணியே இல்லாத ஆறு எது? யோசிச்சு பாருங்க. தண்ணியே இல்லாத ஆறு எது? அஞ்சுக்கும் ஏழுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஆறு தான். எலுமிச்சம்பழம் ஆனா பெண்ணா சொல்லுங்க பாப்போம். ஆண் தான். ஏன்னா அது பிழிஞ்சா சாறு வருது, அதனால அது ஆண் தான்.
கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா பொண்களும் சொல்லக்கூடிய பொதுவான டைலாக் என்ன தெரியுமா?
நானால உங்க கூட கொப்பை தட்டுறேன், வேற எவ்வளவு இருந்தா எப்பவோ போயிருப்பா.
என்ன பிரியா, அங்க என்ன பார்த்துட்டு இருக்க?
மழை பெய்தான்னு பாத்துட்டு இருக்கேங்க.
என்ன இன்னைக்கு மேக்கப் ஒன்றும் போடலை போல?
ஏங்க?
இல்லை, மேக்கப் போடலாமேலே அழகா இருக்கிறியே, அதனால தான் கேட்டேன்.
எனக்கும் இத மாதிரி சொல்லணும்னு ஆசைதான், ஆனா அங்கதான் ஒண்ணும் இல்லையே.
ஏன் இப்போ நான் சொல்லலை, சும்மானாலும் அந்த மாதிரி சொல்றது.
என்னது? ஏங்க இன்னைக்கு சமைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
ஏதாவது பண்ணு.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
உன் தங்கச்சி?
கரும்புக்கும் எறும்புக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க? கரும்ப நம்ம கடிப்போம், எறும்பு நம்மள கடிக்கும். ஆபத்தான சிட்டி எது? ஆஹா, அதாங்க எலக்ட்ரிசிட்டி. நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. Bye, see you, take care.